அகில இந்திய congress தலைவரும் ராஜ்யசபாவுடைய எதிர்க்கட்சி தலைவரும் இந்திய கூட்டணியோட ஒரு முக்கிய தலைவராக பார்க்கப்படுகிற mallikarjun kharge அவர்கள் நேத்து ஒரு பரபரப்பான கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இந்த கடிதம் இன்னைக்கு பேசு பொருளா இருக்குது. அந்த கடிதத்தை யாருக்கு எழுதியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, துணை குடியரசுத் தலைவரும் ராஜ்யசபாவுடைய தலைவருமான jagdeepdhankhar அவர்களுக்கு எழுதியிருக்காரு. அந்த லெட்டர்ல அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இருக்குது. புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் இருக்கிற இவருடைய சேம்பருக்கு, அதாவது இவருடைய அறை இருக்கும், அந்த அறையில கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தன்னோட அனுமதி இல்லாம எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம சிபிடபிள்யூடி, cisf மற்றும் டாடா ப்ராஜெக்டுடைய அதிகாரிகள் என்னுடைய அறையில நுழைஞ்சிருக்கிறாங்க. இது முற்றிலும் ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இது முற்றிலும் ஒரு அவமரியாதையான ஒரு சம்பவம். மேலும் இப்படி அனுமதியின்றி உள்ள நுழையிறது அப்படிங்கிறது நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு மதிப்பை மீறுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பர்மிஷனே இல்லாம அவங்க எல்லாம் என்னுடைய அறைக்குள்ள நுழையறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு அப்படின்னு நான் அறிய விரும்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர் எழுதியிருக்கிறாரு. மேலும் இதை பத்தி நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன், இது போன்ற சம்பவம் மேலும் நிகழாது அப்படின்னு சொல்லி நம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருக்காரு. சோ இந்த லெட்டர்ல அவர் வெளிப்படுத்திருக்கிற விஷயம் எல்லாமே பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. பழமை வாய்ந்த கட்சியோட மூத்த தலைவர், ராஜ்யசபாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு எந்தவித ஒரு மரியாதையும் இல்லாம இப்படி அவருடைய அறைக்குள்ள அனுமதியின்றி முன்னறிவிப்பின்றி நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னா இதுதான் அவங்க மக்கள் பிரதிநிதியை மதிக்கிற தன்மையா அப்படின்னு தான் நம்ம கேள்வி எழுது. மேலும் மூன்று நிறுவனங்களை சேர்ந்த அதிகாரிகள் உள்ள நுழைஞ்சு பார்த்திருக்கிறாங்க. அவங்க அந்த அறையில என்ன தேடி வந்தாங்க, அனுமதி இல்லாம நுழைஞ்சிருக்கிறாங்களே, ஏதாவது ஒரு முக்கிய ஃபைல் எடுக்கவே வந்திருக்கிறாங்களா, மணிப்பூரை பத்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தியும் மோடியோட நடவடிக்கைகள் பத்தியும் தொடர்ந்து பேசிட்டு வர mallikarjun kharge அவர்களை இது அச்சுறுத்துற வேலையா அப்படிங்கிற பல வகையான கேள்வி நமக்கு எழுது. மேலும் அண்மையில கூட ஹரியானா தேர்தல் ஒட்டி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அந்த தேர்தல் பிரச்சாரத்துல கூட பிரதமர் மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றும் நாள் வரை நான் உயிரோடு இருப்பேன் அப்படின்லாம் பகிரங்கமா பேட்டி கொடுத்திருந்தாரு. சோ இப்படி ஆக்டிவா செயல்படுற ஒரு அரசியல் கட்சி தலைவரை அச்சுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுதா அப்படின்ற கேள்வியும் எழுது. ஏற்கனவே புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல வண்ண புகை குண்டெல்லாம் வீசுறாங்க, கூரை இடிஞ்சு விழுகுது, டைல்ஸ் உடைஞ்சு விழுகுது, ஏன் குடியரசுத் தலைவர் பயன்படுத்துற வழியிலேயே மழை நீர் ஒழுகுது. இப்படியெல்லாம் அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்துல பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கும்போது இப்போ ஒரு ராஜ்யசபா எதிர்கட்சி தலைவரா இருக்கிற அறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்னே தெரியல. சோ இதுக்கு முழுக்க முழுக்க அதிருப்தி தெரிவிச்சு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சு இது பத்தி நீங்க ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் துணை குடியரசுத் தலைவருக்கு mallikarjun kharge அவர்கள் லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. ஏன்னா இது சும்மா ஏதோ ஒரு அறையில போயிட்டு நடக்கிற சோதனை கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உயரிய பதவியில் இருக்கிற ஒருத்தரோட அறையில போய் இப்படி அனுமதியே இல்லாமல் நுழைஞ்சிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரிய செயல். இந்த சம்பவத்துக்காக துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அவரையும் நம்ம சந்தேகப்படுறதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. மேலும் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அதே மரியாதையை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க எதிர்க்கட்சி தலைவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணி இப்படி அனுமதியின்றி உள்ள நுழையிறது அப்படிங்கிறதெல்லாம் முற்றிலும் சட்ட விரோதமானது.
இதுக்கு பிரதமர் மோடியும் பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் உள்துறை அமைச்சகமும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரும் கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். இல்லைன்னா மாசம் மாசம் எப்படி இடியை விட்டு ரைடு பண்றாங்களோ அதே மாதிரி இப்படி அனுமதி இல்லாம சோதனை நடத்துறதும் வழக்கமாக கூட மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சம்பவத்துக்கு எதிராக mallikarjun kharge மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர்களும் குரல் கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்குது. இதுக்கு ஆளும் தரப்பினர் பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. இதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாலும் சரி, ஆனா அனுமதி இல்லாம முன்னறிவிப்பு இல்லாம நுழைஞ்சது அப்படிங்கிறது முற்றிலும் தவறானது. அது நாடாளுமன்ற மரபுகளுக்கு முற்றிலும் எதிரானது. இதுக்கு அவங்க கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். மேலும் பதில் சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல எதையாவது ஒண்ணு மழுப்பிட்டு இதுக்காக வந்தோம், ரூம்ல லைட் எரியுதுன்னு பார்க்க வந்தோம், ஏசி ஒர்க் ஆகுதான்னு பார்க்க வந்தோம் அப்படின்னு சப்ப கட்டு கூட கட்டுவாங்க. ஆனா அதையெல்லாம் ஏத்துக்காம இதை தீர்க்கமா எதிர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஏன்னா இது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற ஒரு தலைவரை அச்சுறுத்தும் செயல். அதை வன்மையா கண்டிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது.